வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க கோரி சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1991இன் படி வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க கோரியும், ஞானவாபி பள்ளிவாசல் விஷயத்தில் தேசத்தை அழிவை நோக்கி இழுத்து செல்லும் பாஜகவுக்கு எதிராக ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் அதன் தலைவர் ஹைதர் அலி தலைமையில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ் தேச மக்கள் முன்னணி தலைவர் மீதா பாண்டியன், இந்திய தவ்ஹீத் ஜமாத் தேசிய தலைவர் SM Bakar ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர்.
ஓய்வு பெறுகிற ஒரு நீதிபதி அவசர அவசரமாக ஞானவாபி பள்ளியிலே பூஜைகள் நடத்தலாம் என்று உத்தரவை போட்டுவிட்டு அவர் காத்திருப்பு கட்டிய பட்டியலிலே அடுத்து பிஜேபி அரசாங்கத்தால் தரப்போகிற பதவிக்காக காத்திருக்கிற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. உத்தரகாண்டிலே ஒரு பள்ளிவாசலையும் மதரசாவையும் இடித்திருக்கிறார்கள். அந்த பள்ளிவாசலும் மதரசாவும் அரசு புறம்போக்கிலே இருப்பதாக போக்குகள் சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த பள்ளிவாசலும் மதரசாவும் இருப்பது எனிமி சொத்திலே.